முன்பொரு காலத்தில் ஒரு காட்டில் முனிவரின் குடிசை ஒன்று இருந்தது. அந்த குடிசைக்கு அருகில் மலைப்பகுதி இருந்தது. மலையின் ஒரு துவாரத்தில் சுண்டெலி ஒன்று வசித்து வந்தது. அங்கு பூனையின் நடமாட்டம் அதிகம் இருந்ததால் எலி பயத்துடன் வாழ்ந்தது. ஒரு நாள் பூனையின் பிடியிலிருந்து தப்பித்த எலி முனிவரின் குடிசையை அடைந்தது.
பயப்படாதே, நான் உனக்கு என்ன உதவி செய்ய வேண்டும்? சுவாமி, நான் பூனைகளைக் கண்டு மிகவும் பயப்படுகிறேன். என்னையும் ஒரு பூனையாக மாற்றினால் நான் பயப்பட வேண்டாம் அல்லவா?
என்றது சுண்டெலி. சிற்றெலியை பெரும் பூனையாக மாற்றினார் முனிவர். ஒரு மாதத்திற்குப் பிறகு மறுபடியும் பூனை அவர் முன் வந்து நின்றது.
சுவாமி, பூனையாய் இருப்பதிலும் பிரச்சனை. ஓநாய்கள் என்னை விரட்டுகின்றன.
பூனையின் எண்ண ஓட்டத்தை அறிந்த முனிவர் பூனையை ஓநாயாக மாற்றினார். ஓநாய் மிகவும் சந்தோஷமாக சென்றது. ஒரு மாதம் கழித்து மீண்டும் முனிவரை வந்தடைந்தது.
கரடிகள் என்னை விரட்டுகின்றன சுவாமி.
அதை கரடியாக மாற்றி அனுப்பி வைத்தார். ஒரு மாதத்தில் கரடி முனிவரிடம் வந்தது.
இப்போதும் பிரச்சனையா? ஆம், சிறுத்தைகள் என்னை கடிக்க வருகின்றன.
ஓஹோ என்ற முனிவர் அதை சிறுத்தையாக மாற்றினார். சிறுத்தை சந்தோஷமாக சென்றது. ஒரு மாதம் கழித்து சிறுத்தை முனிவரிடம் வந்தது.
என்ன விஷயம்? சிங்கங்கள் என்னை காட்டை விட்டு வெளியேற உத்தரவிட்டுள்ளன.
எதனால் என்று கேட்டார் முனிவர். ஒரு காட்டில் இரண்டு பலம் வாய்ந்தவர்கள் இருக்கக்கூடாதாம் என்றது சிறுத்தை. முனிவர் அதை சிங்கமாக மாற்றினார். மீண்டும் ஒரு மாதத்தில் சிங்கம் முனிவரிடம் வந்தது.
சுவாமி, நகரத்திலிருந்து வந்த அரசன் ஒருவர் சிங்க வேட்டையாடினார். அதிலிருந்து தப்பித்தது நான் மட்டும்தான்
என்றது. முனிவர் சிங்கத்தை அரசனாக மாற்றினார். மீண்டும் ஒரு மாதத்தில் அரசன் பிச்சைக்காரனாக திரும்ப வந்தான்.
இப்போதும் பிரச்சனையா? எதிரி நாட்டு அரசன் ஒருவன் என் மீது போர் தொடுத்தான். எனக்கு போர் புரியவே பயமாக இருந்தது. இருப்பினும் என் சார்பாக அனைவரும் போர் புரிந்தனர். எதிரிகள் அரண்மனைக்குள் நுழைந்து என்னை சிறைபிடித்து கைது செய்து பாதாள சிறையில் அடைத்தனர். அங்கிருந்து தப்பித்து வந்துவிட்டேன்.
உடனே முனிவர், இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்? உனக்காக எதிரியுடன் போராட வேண்டுமா? என்று கேட்டார். அரசன் அமைதியாக இருந்தார். சிற்றெலியாக இருந்த உன்னை அரசன் வரை ஆக்கினேன். ஆனாலும் அந்த எலியின் பயத்தன்மை இன்னும் குறையவில்லை. இனியும் நான் உனக்கு எந்த உதவி செய்தாலும் அது உனக்கு உதவவே உதவாது. எலியின் மனது கொண்ட நீ இனியும் எலியாகவே இரு என்று எலியாக மாற்றினார்.